Hello friends, welcome to Ranji's Lifestyle Zone. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் நட்டதுக்கப்புறம் முளைப்பாரி எல்லோரும் போட்டிருக்காங்க. முளைப்பாரி வந்து நாங்கள் வந்து போடலை, ஏன்னா அது பெரிய ப்ராசஸ், அது குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு கரெக்டாக ப்ராப்பராக பண்ண முடியாது அப்படிங்கிறனால. கும்பாபிஷேகத்துக்காக யாகசாலையெல்லாம் கட்டியிருந்தாங்க. அந்த யாகசாலையில் பார்த்திங்கன்னா எங்களோட நெய்பர்ஸே தான் வந்து எல்லாமே வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே முளைப்பாரியும் வந்து போட்டாங்க. இது வந்து 2 டேஸ் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி தான் வந்து பண்ணாங்க. இந்த யாகசாலைக்கு ஒயிட் பெயிண்ட் அடித்தது எல்லாமே வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களே வந்து எல்லாமே வந்து பண்ணாங்க. எல்லாருமே வந்து நல்லா எடுத்துக்கட்டி பண்ணாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு பார்க்கவே. இதுக்கு மேலே வைக்கப்புல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது கும்பாபிஷேக பண்டிகைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டது. நல்லா வந்து பந்தல்லாம் போட்டாங்க. இங்கே யாகசாலை கிட்ட வந்து பெயிண்ட் கலர் பெயிண்ட்லாம் அடிச்சிட்டாங்க. இன்னும் இதுக்கு டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணுவாங்களாட்டிருக்கு. Okay friends, thank you.